மத்தள சர்வதேச விமான நிலையம் இருநூற்று அறுபது மில்லியன் டாலர் கடனை கொண்டிருக்கிறது. அதாவது இலங்கை மதிப்பில் ஏழாயிரத்து எண்ணூற்று பதினான்கு கோடியே ஐம்பத்து ஆறு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபாவாகும். எதிர்வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வரை இந்த கடனை செலுத்த வேண்டியுள்ளது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். மத்தள சர்வதேச விமான நிலையத்துக்கு நேற்று வியாழக்கிழமை கண்காணிப்பு விஜயம் மேற்கொண்டிருந்த போதே இதனை தெரிவித்த அமைச்சர்,
මේ එයාපෝට් එක හදලා තියෙනවා. හදද්දී සමහර විට හොඳ අරමුණු තියෙන්නේ නැති.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள். வர்த்தக திட்டமிடல் ஒன்று இன்றியே மத்தள விமான நிலையம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பாரிய கடன் ஏற்பட்டுள்ளது. சுமார் இருநூற்று அறுபது மில்லியன் டாலர் கடனை எதிர்வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வரை செலுத்த வேண்டியுள்ளது. எனவே மத்தள விமான நிலையத்தில் விமான போக்குவரத்தை அதிகரிப்பதற்கான முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றோம். எனினும் ஓரிரு ஆண்டுகளில் எம்மால் அந்த இலக்கை அடைய முடியாது. இந்த விமான நிலையத்தால் கடன் மாத்திரமின்றி பாரிய செலவும் காணப்படுகின்றது. எவ்வாறு இருப்பினும் அதன் செயற்பாடுகளை முற்றாக நிறுத்த முடியாது. காரணம், நாட்டில் மாற்று விமான நிலையம் ஒன்று அத்தியாவசியமானதாகும். விமானங்களை கொள்வனவு செய்வதற்கு சிறந்த முதலீட்டாளர்களை வரவழைக்க வேண்டியுள்ளது. எம்மால் அதனை செய்ய முடியாது. எவ்வாறு இருப்பினும் விமானங்கள் பழுது பார்த்தல், அவற்றை புதுப்பித்தல் போன்ற செயற்பாடுகளை இங்கு முன்னெடுக்க முடியுமா என்பது தொடர்பில் அவதானம் செலுத்தி இருக்கின்றோம் என்றார்.